ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்கிறதுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு புத பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் ரசித்து சுவைத்து சாப்பிடுவதில் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அப்படித்தான் எண்ணத்தையும் கொண்டிருப்பாங்க. உங்களுடைய எண்ணத்தை கலவையாக தொகுத்து சொல்வதில் நீங்கள் வல்லவங்க. மிதுன ராசி நேயர்கள் பெரும்பாலும் அழகாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. மேலும் இந்த ராசி வாயு ராசியை சேர்ந்தது. புதனுக்கு சொந்த வீடு தான் இந்த ராசி. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷத்தின் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இந்த ராசியை சேர்ந்தவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க சிந்தனை பிரியர்கள். இவங்க எளிதில் ஒரு தீர்க்கம் தீர்மானத்திற்கு கொண்டு வந்து விடலாம். இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே இரண்டு பணிகளை கவனிப்பாங்களாம். சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களை சுலபமாக மாற்றி கொண்டு விடுவாங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் உள்ளவர்களால் எதையும் தீர்க்கமாக ஆலோசிப்பாங்க. அடிக்கடி மாற்றத்தையும் புது பழக்கங்களையும் விரும்பினாலுமே மிகவும் நம்பிக்கைக்கு உகந்தவர்கள், சமயத்தில் கை கொடுப்பவர்களாக இருப்பாங்க. எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வது இவர்களுக்கு ஒரு அலாதிய குஷியாக இருக்கும். ஒரு வேலையை தொடங்கி செய்வார்கள், அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் பிறரோடு சேர்ந்து பணியாற்றினால் இவர்களின் அறிவாற்றல் ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். தாங்கள் சொன்னதே சரி என்று சாதிக்கும் மனப்பான்மையும் ஓரளவு தாராள குணமும் பெற்றிருப்பாங்க. முற்போக்கு சிந்தனை இருந்தாலுமே பழமையை விடவும் தயங்குவாங்க. இவர்களுடைய செய்கை, பேச்சு எல்லாவற்றுக்குமே ஒரு இரட்டை வேஷம் போல தான் தெரியும். நெருங்கி பல நாட்கள் பழகினால் மட்டுமே இவங்களை பிறரால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பல தொழில்களை இழுத்து போட்டுக்கொண்டு இவங்க செய்வாங்க. ஆனால் வெளியில் மன போராட்டத்தை காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. இவங்களால் அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்கவே முடியாது. ஆனால் இவர்களின் போக்கிலேயே விட்டுவிட்டால் அபாரமாக உழைப்பாங்க, முன்னுக்கும் வந்துடுவாங்க. இவங்க பிரகாசிக்க வேண்டும். பிறர் சொல்வதை கேட்டு செய்வதை விட தாங்களே சிந்தித்து செய்தால் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இவங்க சிறந்த தூக்க பிரியர்கள். மேலும் மிதுன ராசியின் சொந்தக்காரன் புதன் அப்படிங்கிறதுனால இவங்க சிறந்த கல்விமான்களாகவோ பத்திரிகை ஆசிரியர்களாகவோ இருப்பாங்க. சுக்கிரனும் புதனும் நன்கு அமைந்திருப்பதால சினிமா போன்ற கலைத்துறையில தலை சிறந்தே இவங்க வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புத்தகங்களை வேகமாக படிப்பாங்க. பேச்சில் கண்ணியமும் நியாயமும் வெளிப்படும். ஒரு நிறுவனத்தில் நீங்கள் இவங்க வந்து நுழைந்தாங்கன்னா குறுகிய காலத்திலே உயர் பதவிக்கு வந்துடுவாங்க. சிறந்த புகைப்பட கலைஞர்கள் மிதுன ராசி என்பவர்களாக இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் நகத்தில் அழுக்கும் படியாமல் எப்பொழுதுமே சொகுசாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நயனமான பேச்சினாலே பிறரிடம் வேலை வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தில் பெரியவர்கள் சொல்வதை கேட்காமல் சில சமயத்தில் பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. தங்களுடைய மன பலத்தில் அதிக நம்பிக்கை கொண்ட இவங்க கற்பனையில் தோன்றியதை செயலாக்க முனைந்து கடைசியில் தோல்வியுற்றுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இந்த பதிவை மிதுன ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அந்த நேரத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கார். எனவே இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், வீட்டில் பிரச்சனை, இடம் பூமியால் பிரச்சனை என்ற நிலை உருவாகும். நல்ல காரியங்கள் நடைபெற தாமதமாகிறதே என்று கவலைப்படுவீங்க. எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது குறையும்.
மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்றிருக்காரு. அவரோட பார்வை பலத்தால் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊர் மாற்றம், இடமாற்றம் அமையும் பொழுது சுப ஜாதகத்தின் அடிப்படையில் அதை ஆராய்ந்து ஏற்கொள்வது நல்லது. ஜென்மகுரு விலகி வந்தால் இனி பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் உங்களுக்கு வராது. என்றாலும் கூட பஞ்சாதிபதியும் பாக்கியாதிபதியும் நீச்சம் பெறாரு. எனவே எதையும் திட்டம் போட்டு செய்ய உங்களால் முடியாது. தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையும். தடைகளை மீறி முன்னேற்றத்துக்கான முயற்சி எடுப்பீங்க. மேலும் மாதம் முழுவதும் பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாங்க. பாக்கியஸ்தானாதிபதி வக்ரம் பெற்றிருப்பதால் ஒரு வழியில் வருமானம் வந்தாலுமே மறுவழியில் செலவு இருமடங்காக வரும். குடும்ப உறுப்பினர்களால் பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் வரும். நம்பி எதையும் செய்ய இயலாது. பெற்றோர் வழியில் பெரும் செலவுகள் வரக்கூடும். கற்ற கல்விக்கு நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. மேலும் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வந்து சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் ஆறாவது இடத்திற்கு வரும் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு இடமாற்றங்கள் வரும். இதனால் மன வருத்தங்களும் உண்டாகும். வளர்ச்சியில் ஏற்பட்ட குறுக்கீடுகளை சமாளிக்க கைமாற்று வாங்கிய சூழ்நிலைகள் வரக்கூடும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு அதில் தடைகளும் தாமதங்களும் வரக்கூடும். எதிலுமே யோசித்து செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. இதுவரை நீச்ச பெற்றிருந்த சுக்கிரன் இப்பொழுது சொந்த வீட்டுக்கு வருவதால் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்பிக்கைகள் அனைத்தும் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு புதிய முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கும். அரசு வழிகளில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகளில் இருந்து விடுபட வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலத்தில் மட்டும் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் வீண் பழி ஆளாக நேரிடும். மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பண நெருக்கடி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. கலைஞர்களுக்கு அதிக முயற்சியின் பேரில் ஒப்பந்தங்கள் வரக்கூடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும். மேலும் பக்கத்தில் உள்ளவர்களோடு பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம்.
அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இரண்டு, ஐந்து, ஆறு, பதினொன்று, பன்னிரெண்டு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் மிதுன ராசி அன்பர்கள் நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் அந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் வேணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.